Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக இல்லைங்க, கிட்டத்தட்ட வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணி. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நிறைய எடுத்திருக்கேங்க. கிட்டத்தட்ட எப்படியுமோ அது அறநூறு எழுநூறு பீஸ் கிட்ட இருக்கும். ரெண்டு மூணு பேரல் கிட்ட எடுத்திருக்கேன். ஓகேங்களா? மூணு நாலு பேரல் கிட்ட வந்திருக்கு. ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா இரநூறு இல்லை நூற்றி தொண்ணூறு இந்த மாதிரி பீசஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் இருந்து சிங்கிள் கலர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ சிங்கிள் சிங்கிள் கலராக நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காக இது எல்லாமே இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபுல்லாக பிரித்து தான் பார்க்கணும். உங்களுக்கு கிளியராக காட்டுறேன், கொஞ்சம் பொறுமையாகவே பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா வந்துட்டு நான் வெறும் ஒரு பத்து இருபது சாரி வச்சுலாம் நான் காட்டல. இருக்கிறது எல்லாமே ஹையண்டாக எவ்வளோ எவ்வளோ கலர்ஸ் வந்து வருமோ, அதாவது பெஸ்ட்டான கலர்ஸ்லாம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோத்தையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் தான். அதாவது மீனாட்சியில் வர்ற சிக்னேச்சர் உங்களுக்கு தெரியுதா? சிக்னேச்சர் தான், பார்டரில் கம்பி வரும். ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா ட்ராவல் அலௌன்ஸில் இருந்து அவங்க அந்த பாக்ஸ் போடுறாங்கல்ல, ஐ மீன் வந்து இந்த பார்சல் சர்வீஸ், அதுலேருந்து எல்லாமே வந்து எனக்கு ஹை அண்ட் ரேட்டில் தான் வந்தது. ஓகேங்களா? ஏன்னா வந்து ரெண்டு மூணு ட்ராவல் மாறும் ட்ராவல்ஸில். ஸோ அதனாலே வந்து ரேட் அதிகமாக வந்துருச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு சிங்கிள் சாரீ, அதாவது ஒரு நாற்பது ஐம்பது சாரீ இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு முந்நூற்றி எழுபது ரூபாய் கிட்ட வந்துடும். ஓகேங்களா? அது ஒரு பத்து இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா எப்படியுமே வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் நெருக்கி வந்துடும். அதுக்கான ப்ராப்பர் ரேட் எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு கேளுங்க. நான் உங்களுக்கு ப்ராப்பரான டீட்டெயில் என்ன, அதாவது ரேட் இது எல்லாமே என்னன்றதை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ பத்து எடுத்தால் என்ன ரேட்டு, இருபது எடுத்தால் என்ன ரேட்டு, எல்லா டீட்டெயிலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கரெக்டாக எல்லாமே கால்குலேட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ப்ராப்பரான ரேட் வந்து போடுறேன். ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்களேன், டிசைன் சூப்பராக இருக்கும், நல்ல டிசைன் இது. அதே மாதிரி சாஃப்ட்னஸை பொறுத்த வரைக்கும் சொல்ல தேவையே இல்லை. இது ஜப்பான் பியூட்டியை விட வெயிட் கம்மியாக இருக்கும், நல்ல சாஃப்ட்னஸாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மீனாட்சியை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் நம்ம குறையே சொல்ல முடியாது. அவங்க போடுறது எல்லாத்துலேயுமே வந்து ரேட் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி கிளாத் வந்து தனித்துவமாக இருக்கும். ஸோ அதான் வந்து இந்த மீனாட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி. அந்த ரேட்டு நமக்கு கட்டுப்படி ஆகலை அப்படின்றதுனால தான் இதை வந்து நம்ம பெரும்பாலும் எடுக்காமல் இருக்கிறது. ஏன்னா குவாலிட்டி இஷ்யூ இல்லை, இவங்க ஹை குவாலிட்டியில் போடுவாங்க. ஹை குவாலிட்டியில் போடுறத எல்லாருமே எடுப்பாங்களான்ற ஒரு டவுட்டில் தான் நம்ம அதிகமாக இதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது இல்லை. மற்றபடி இப்போ நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா நான் கண்டினியூஸாக எல்லா பிராண்டையும் விட்டுட்டு நான் இந்த பிராண்ட்லேயே கூட நான் எடுப்பேன். ஏன்னா இருக்கிறதுல இவங்க தான் பஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டியை. ஸோ குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது இதில் யாருமே குறை சொல் குறை சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லா இருக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோவும் அப்டேட் பண்ணுவேன். நிறைய பேர் கேட்குறீங்க வாட்ஸ்அப்பில் முதல்ல அப்டேட் கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு. நம்ம எப்போதுமே ஃபர்ஸ்ட்டு வந்து வீடியோ தான் போடுவோம். வீடியோலாம் போட்டதுக்கப்புறம் தான் வாட்ஸ்அப் அப்டேட் வந்து நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னாலுமே ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்து அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, பா பார்க்குறதுல எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே போட்டு நான் உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம். ஆஃப்டர் நீங்கள் அதிலே பார்த்து நீங்கள் பேமெண்ட் எல்லாமே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பார்சல் சர்வீஸாக இருந்தால் பார்சல் சர்வீஸு, இல்லை கொரியர் கொரியர் சர்வீஸில் தான் வேணும் அப்படின்னா கொரியர், ரெண்டில் எதுனாலும் போட்டுருவோம். உங்களுக்கு ரேட்டு கம்மியாக எது வரும் அப்படின்னு கேட்டால் பார்சல் சர்வீஸ் தான் வரும். ஆனால் நீங்கள் நேரில் போய் எடுத்துக்கிற மாதிரி வரும். ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக டைம் எடுக்கும். அது மட்டும்தான் பார்சல் சர்வீஸில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தா. ஆனால் நீங்கள் ஒரு ஐம்பது நூறு சாரி எடுத்தாலுமே அதிகபட்சம் வந்து உங்களுக்கு இரநூறுபாக்குள்ளே தான் வரும். அவ்வளோதான் வரும் பார்சல் சர்வீஸை பொறுத்த வரைக்கும். ஆனால் கொரியர் அப்படி இல்லை, அதை விட டபுளாக வரும். இந்த கலரை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, இனி முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஸ்பீடாகவே எடுத்து போடுறேன். கலர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வியூ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் இந்த வியூவில் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி மல்டிபிள் கலராக இருக்குது அப்படின்னா அதே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இதை நான் சொல்கிறதுக்கு காரணம் இந்த கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா ஃப்ரண்டில் இந்த லுக் இருக்கும், ஆனால் அதாவது கீழே ஒரு லுக்கு மேலே ஒரு லுக் வரும், புரியுதா? இப்படி வரும் டிசைன். ஸோ இந்த டிசைன் இங்கே வராது, இது வந்து கீழே வரும், இது மேலே வந்துடும். மடிப்பில் அந்த இது உள்ளே வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஒவ்வொன்றுலையுமே இதே மாதிரி தான் இருக்கும். பாருங்க, இந்த மாதிரியான டிசைன் நிறைய இருக்கு. பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச கலரை சூஸ் பண்ணி எடுங்க. நல்லா இருக்குல்ல டிசைன்? வெயிட் பண்ணுங்க, இப்போதான் ஒரு பண்டலே முடிஞ்சிருக்கு, இன்னும் அஞ்சு பண்டல் இருக்கு.
இது மாதிரியான கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு வேகமாக காட்டணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் வந்து ஒன்று ரெண்டு ஒரு இருபது சாரி முப்பது சாரி வச்சு காட்டுறதா இருந்தால் நீங்கள் நினைக்கிறது மாதிரி ரொம்ப ஸ்லோவாக காட்டலாம். ஆனால் நம்ம வெறும் இருபது முப்பது சாரியெல்லாம் காட்டலை, நூற்றம்பது சாரி இரநூறு சாரி இப்படி தான் காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ நம்ம இருக்கிற இந்த இதுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது சாரி கிட்ட இருக்குது. அப்படின்றப்போ வந்துட்டு நம்ம வேக வேகமாக காமிச்சா உங்களுக்கு சரியாக சூஸ் பண்ண கூட முடியாது, கலர் கூட ஒழுங்காக சூஸ் பண்ண முடியாது. அதனால தான் நான் பொறுமையாக போட்டுட்டு இருக்கேன். லென்த்து கொஞ்சம் அதிகமாக தான் வரும் வீடியோவோட லென்த்து. நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை எடுத்துக்கலாம். அதே மாதிரி ட்ரெண்டில் இருக்கிற மாதிரி எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதை பார்த்தே நீங்கள் எடுக்கலாம். பத்தாததுக்கு டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம ஜஸ்ட் இப்படியே போட்டுடலாம். மேலேயும் கீழே ஒரே ஒரு டிசைனாக வருது, அதாவது மேலே ஒரு டிசைன் கீழே ஒரு டிசைன் இந்த மாதிரி வருது அப்படின்னா நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நார்மலாக இந்த வியூவை நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வேணுன்ற கலெக்ஷன்ஸை ஜஸ்ட்டு புஷ் பண்ணி அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் தான். எதையுமே நீங்கள் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து எடுத்திருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட் எந்த வகையிலன்னா பை பண்ணுறது தான். ஏன்னா வந்து நானூறு ஐநூறு சாரி கிட்ட எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு பேரலில் மட்டுமே இந்த ரேஞ்சில் வருது. இன்னமும் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேரல் கிட்ட இருக்குது. அப்படின்றப்போ வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு பை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் எனக்கு செல் ஆகும். நானும் அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் மூவ் பண்ணுவேன். ஏன்னா இன்னும் ரெண்டு பேரல் இருக்குது, அது இந்த கலெக்ஷன்ஸ் இல்லை, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும். அதெல்லாம் நான் இன்னும் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். ரேட்லேருந்து எல்லாத்தையுமே மெசர் பண்ணணும், அதாவது ஈக்குவல் பண்ணணும். ட்ராவல் சார்ஜ்லேருந்து அதுக்கான பார்சல் சர்வீஸ், அப்புறம் நம்ம அந்த கொண்டுட்டு வர அந்த அலவன்ஸ் எல்லாத்தையுமே ஈக்குவல் பண்ணி அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். ஏன்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் வெறும் சாரியோட ரேட்டுன்னு மட்டும் இல்லை, அது கூட வந்துட்டு நம்ம அந்த பார்சலை எடுத்துகிட்டு வர்றோம்ல, அதுக்கான ரேட்லேருந்து எல்லாமே சேரும். மேபி என்னை விட வந்து இப்போது ரேட்டு கம்மியாக கொடுக்கலாம், மேபி ஒரு அஞ்சு பத்து கம்மியாகவும் வரலாம் நீங்கள் வெளியில் வாங்கும்போது. ஆனால் இந்த பிராண்டில் இந்த ரேட்டில் வருமானன்றதை பார்த்துக்கோங்க.
ஏன்னா என்கிட்ட நீங்கள் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க, நான் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக போட்டுட்டு இருக்கேன்றது உங்களுக்கே தெரியும். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேனே, ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டபுளான ஒரு ஆள் கிடைக்கிறதும் சிரமம் தான். ஆனால் அந்த இஷ்யூ என்கிட்ட உங்களுக்கு வராது, கிளியராக வந்து சேரும். ஸோ இது நம்பலை அப்படின்னா நம்மளுடைய கஸ்டமர்ஸ் யாராவது போய் கமெண்ட் பண்ணுங்கப்பா, மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். கலர் சூப்பராக இருக்குல்ல? ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலேயே வந்துட்டு நாலு நாலு கலர் தான் போடுவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, ஒவ்வொன்றுலையும் அஞ்சு ஆறு இப்படி தான் போடுறாங்க. நல்லது தான். இது பாருங்களேன், மேலே ஒரு கலர் கீழே ஒரு கலர் வரும். கீழே லைட் கலராக வருது, மேலே நல்லா டார்க் கலராக, அதாவது அப்படி டார்க்லேருந்து அப்படியே ஒயிட்டாக போகிற மாதிரி வரும். பாருங்க, இதை பாருங்களேன், இது நேவி ப்ளூ, இது வந்து லைட்டான ஒரு நேவி ப்ளூ. அப்படியே பார்த்தீங்கன்னா இது அப்படியே வந்து கொஞ்சம் கிரே கலர் மாதிரி மாறும். சூப்பராக இருக்குல்ல? நல்ல கலருங்க உண்மை. ஓகே, நான் சொன்னது போல் எல்லாத்துலேயுமே அஞ்சு பீஸு ஆறு பீஸ் இப்படி தான் வருது. இதெல்லாம் பாருங்களேன், இது கலர் பார்க்க சூப்பராக இருக்குது. டிசைன் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? சரி இப்படி போடுறது கூட அது காற்றுக்கு இப்படி பறக்குது. ஏன்னா இதோட சாஃப்ட்னஸ் அந்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மரமரன்னு இருக்கும், ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும் அப்படின்லாம் இதில் சொல்லவே முடியாதுங்க. பஞ்சு மாதிரி இருக்கும் குவாலிட்டி. டிசைனை பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு டிசைன் வந்து நான் எடுத்ததே இல்லைங்க. அழகாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன் அவ்வளோ அழகாக இருக்குது. பிரிண்ட்ல நிறைய மாற்றிருக்காங்க போல. சூப்பராக இருக்குல்ல பார்க்க.
இந்த டிசைன் நம்ம பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆனால் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுலேயும் இருக்குது. சரி, ஓகே. ஜஸ்ட்டு வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு மறக்காமல் எந்த கலர் அப்படின்றத மார்க் பண்ணி எனக்கு அனுப்பி விட்ருங்க, ஓகேங்களா? ஏன்னா வந்துட்டு நான் பாட்டுக்கு ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கேட்டதுக்கு பதிலாக நான் வேறு ஏதாவது அனுப்பிட்டேன் அப்படின்னா அப்புறம் உங்களுக்கும் திருப்தி இல்லாமல் போயிடும், எனக்கும் திருப்தி இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் சாரியை பார்க்கும்போது அந்த கலரை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஒரு டிக் பண்ணிடுங்க. இந்த சாரியா இந்த சாரியா அப்படின்றத ஒரு டிக் பண்ணிடுங்க, அவ்வளோதான். உடனே நான் உங்களுக்கு புக்கிங் எடுத்துருவேன். நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு டிஸ்பேச்சு ஆயிரும். மேபி கொரியரில் மட்டும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து டைம் எடுக்கலாம். இல்லை நாங்கள் டிஸ்பேச் பண்ணதுக்கப்புறம் கூட அவங்க ஒன் ஆர் டூ டேஸ் வந்து டைம் எடுத்துக்கலாம் கம்பெனியிலேருந்து ரிலீஸ் ஆகுறதுக்கு. ஏன்னா இதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால சொல்கிறேன். இந்த டிசைன் பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கு. கலர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அது இந்த கலர்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? ஆக்சுவலாக வந்துட்டு sarees அதிகமாக இருக்கிறதுனால நான் ரெண்டு வீடியோ போடலாம் அப்படின்னு தான் இருந்தேன். ஆனால் வந்துட்டு உங்களுக்கு கலரை மொத்தமாக காமிச்சோம் அப்படின்னா நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துப்பீங்க அப்படின்றதுக்காக தான் நான் ஒரே வீடியோவாகவே போடுறேன். அதுவும் இவ்வளோ லென்த்தாக. இல்லைன்னா வந்து நான் ரெண்டு வீடியோவாக தான் உங்களுக்கு போட்டிருப்பேன். ஏன்னா கலெக்ஷன்ஸும் அவ்வளோ இருக்குது. கலர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பால் டிசைன்லாம் கேட்பீங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி பால் டிசைன் உங்களுக்கு. நான் சொன்னது போல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை மார்க் பண்ணிடுங்க, ஓகேங்களா? மார்க் பண்ணாதான் எனக்கும் தெரியும். ஜஸ்ட் இதுவா இதுவான்றதை மார்க் மார்க் மட்டும் பண்ணிக்கோங்க. இது பாருங்களேன், டிசைன் நல்லா இருக்குல்ல இது.
பொறுமையாக பாருங்க, ஏன்னா இன்னும் ரெண்டு கட்டு இருக்கு. இதில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுல உங்களுக்கு பிடிச்ச கலர் வரல அப்படின்னா மேபி இது ரெண்டில் வரலாம். அதே மாதிரி ஃபேமஸான கலர் இதெல்லாம் தெரியுதா? இந்த டிசைன் ரொம்ப ஃபேமஸானது, அதுவுமே கூட இருக்கு. கொஞ்சம் பொறுமையாக பாருங்க. ரோஸ் டிசைன் நல்லா ஒரு டார்க்கான சேட்டில் கொடுத்துருக்காங்க. கலரும் கூட ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே மாதிரி இதெல்லாம் நான் ஃபோட்டோ எடுத்த போடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா ஃபோட்டோ எடுக்கும்போது ஒரு கலர் வரும், அந்த கலரை வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணணும். ப்ராசஸ் பண்ணி நம்ம பார்க்குற மாதிரி இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். ஸோ நம்ம பாட்டுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அது ஒரு கலராக இருந்து உங்கள் கைக்கு வரும்போது கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கும் சங்கடமாயிரும். அப்புறம் நீங்கள் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு அது பாதகமாக போயிடும். அதனால வந்து நான் எப்போதுமே ஃபோட்டோ எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணுவேன். ப்ராசஸ் பண்ணி கரெக்டான கலருக்கு மேட்ச் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஃபோட்டோவை அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதனால தான் ஒவ்வொரு நாளும் ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணுறதுக்கு அவ்வளோ டைம் எடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஃபோட்டோவுமே வந்து அஞ்சு நிமிஷம் எடுக்கும். ஒரு சில நேரம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகும். ஏன்னா கலரை கொஞ்சம் கொஞ்சமாக மேட்ச் பண்ணணும். மேட்ச் பண்ணி தான் நான் உங்களுக்கு ஃபோட்டோவை அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதனால தான் நம்மக்கிட்ட அப்டேட் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஃபோட்டோஸ் மட்டும், வீடியோ வந்து உடனே வந்துடும். ஏன்னா வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் கலர் வந்து மேட்ச் ஆகிரும். ஆனால் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கும்போது கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகும். ஸோ அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தான் நமக்கு அவ்வளோ நேரம் எடுக்கிறது. இல்லைன்னா வந்துட்டு உடனுக்குடனே நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணிடுவேன். அப்புறம் நிறைய பேர் இன்னொரு டீட்டெயில் கேட்டிருந்தீங்க, ஒரு பேரலுக்கு எத்தனை சாரீஸ் வரும் அப்படின்றது. நான் ஆரம்பத்தில் அதுக்கு உங்களுக்கான ஆன்சர் பண்ணிட்டேன். ஒரு பேரலை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது சாரின்றது தான் கணக்கு, ஓகேங்களா? அதில் நீங்கள் விரும்பினா இரநூறு சாரி கூட ஒரு பேரலில் எடுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பது சாரி இல்லை நூற்றி நாற்பது சாரி வந்துடும். அதான் வந்து ஒரு பேரல். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலு பேரல் எடுத்திருக்கோம். இந்த டிசைன் யாருக்கு தான் பிடிக்காது? நீங்களே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த டிசைன் மட்டும் ரொம்பவே ஃபேமஸ் ஆனது இந்த சிக்னேச்சர் மாடலில். ஸோ இதில் இந்த சிக்னேச்சரை பொறுத்த வரைக்கும் நிறைய பிராண்ட் இருக்குது. அதில் மோதிகிரான் இருக்குது, சூர்யா இருக்குது, நாவல் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான டிசைனில் போடுவாங்க. ஸோ இதில் ரொம்ப ஃபேமஸ் ஆனது, ரொம்ப பிராண்டட் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மீனாட்சி பிராண்ட் தான். இதில் நீங்கள் விரும்புகிற மாதிரியான ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ரேட்டு ரொம்ப அதிகம். அதெல்லாம் வந்துட்டு நான் எடுத்து ஒன்று ரெண்டு சாரி ஓடாமல் போயிடுச்சு அப்படின்னாலுமே கூட என்னோடய ப்ராஃபிட் எல்லாமே நின்று போயிடும். அது நம்ம ஹைலி ரிஸ்கியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா ரேட் அந்தளவுக்கு வரும். அதனால் அந்த ஒரு விஷயத்துக்கு பயந்து தான் நம்மளும் எடுக்காமல் இருக்கோம். ஏன்னா வந்து நான் ஒன்றும் ரொம்ப பெரிய லெவலில் பண்ணல, அப்பப்போ பண்டில் எடுத்து அப்பப்போ தான் சேல் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது எனக்கு ஹோல்ட் ஆகிடுச்சு அப்படின்னாலே வந்து அது லாஸ் தான். இது நம்ம பார்த்துட்டோம். ஆனால் இந்த டிசைன் பார்க்கல, அது ஃப்ளவர் டிசைனில் இருந்துச்சுல. அப்போ நம்ம இதை பொறுமையாக தான் பார்க்கணும். இது வந்து ஜாமெட்ரிக்கல் டிசைன். இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து ஃப்ளவர் டிசைன். ஸோ ஃப்ளோரலில் வந்ததுனால நான் கவனிக்கல. ஆனால் இதே மாதிரியான டிசைனாக தான் இருந்துச்சு. அந்த பேட்டர்ன் மாறுது. ஸோ இப்போ தான் நோட் பண்ணேன். ஜாமெட்ரிக்கல் டிசைன் தான் இது. நிறைய பேர் இந்த மாதிரி விரும்புவாங்க அப்படின்றதுனால தான் இதை நான் எடுத்திருந்தேன். ஆனால் ஃப்ளோரல் டிசைனில் ரெண்டு கட்டு கொடுத்துருக்காங்க. டிசைன் பாருங்க. இப்போ கொரியர் சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஃப்ரெஞ்சு இருக்குது, எஸ்டி கொரியரும் இருக்குது. மாற்றி மாற்றி தான் வரும். ஒரு தடவை எஸ்டியில் வருதுன்னா ஒரு தடவை ஃப்ரெஞ்சில் வரும். ஏன் அப்படின்னா எஸ்டி ஃப்ரெஞ்சு ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அதனால் ரெண்டில் எதுலனாலும் வரும். ஆனால் பார்சல் கரெக்டாக வந்து சேர்ந்துடும். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை. பார்சல் கரெக்டாக வந்து சேரும். இப்போ வரைக்கும் ஒவ்வொரு கலர்லையுமே அஞ்சு ஆறு இப்படி தாங்க வருது. இதில் பாருங்களேன், குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன். எனக்கு தெரிஞ்சு இந்த டைம் வந்து கலெக்ஷன்ஸ் ஹோல்ட் ஆகாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே நல்லா இருக்கு. ஏன்னா என்கிட்ட ஜப்பான் பியூட்டியும் இருக்கு. அதை பார்க்கும்போது இது வந்துட்டு ஒரு நூறு சாரிக்கு மத்தியில் இது ஒரு சாரியை தூக்கி போட்டு கிண்டி எடுக்க சொன்னாலும் இதை தாராளமாக உடனே எடுத்துடலாம் போல இந்த டிசைனை. ஏன்னா கலர்லேருந்து எல்லாமே பஞ்சியாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கிளாத்தும் வந்துட்டு இப்படி தொட்டு பார்க்கும்போதே அதோடைய ஃபீல் தெரியுது. அப்படி இருக்குங்க இதோட கிளாத்து. ஸோ ரேட்டுக்கு தகுந்த மாதிரி என்றைக்குமே மாறும்ல, அது வந்து இதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே மேட்ச் ஆகும்.
டிசைனை பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? இதை கரெக்டாக நான் ஃபோட்டோ எடுத்து போடணும். முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது பக்கத்தில் ஃப்ளவர் இந்த மாதிரிலாம் வச்சு அழகாக தான் இதை எடுக்கணும். ஏன்னா டிசைன் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. ஆ இதுவும் கீழே மேலே ஒரு டிசைனாக இருக்குங்க, தெரியுதா? அதாவது கீழே நல்லா திக்கான ஃப்ளவர் டிசைன் வருது, மேலே வந்து அப்படியே கம்மி ஆகுது. ஒரு எப்படி ஒரு செடி வந்து முளைச்சி வருமோ அதே மாதிரி, தெரியுதா? ஆனால் வந்து கலர் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. மல்டி கலராக இருந்தால் நம்ம ஃபுல்லாக பிரித்து போடலாம். மல்டி கலராக இல்லை அப்படின்றதால நார்மலாக இந்த இதுவே போதும். ஓகே, இது வந்து ஃபைனல் லாஸ்ட் பண்டல். இதில் நிறைய கலர் இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறந்துடாதீங்க, ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு டார்க் கலர் பார்த்தோம்ல, இந்த டார்க்கு அதே டிசைனில் லைட் கலர் இது நல்லா இருக்குங்க பாருங்களேன். அதே மாதிரி தான் மேலே கொஞ்சம் டிசைன் கம்மியாக வருது, அதாவது அந்த பேட்டர்ன் கம்மியாக வருது. கீழே வந்து அதாவது அப்படியே ஒரு செடி முளைச்சி வர்றது மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோவுக்கு உங்களுக்கு ஓப்பன் வியூ தான் காட்டுவோம். அதாவது நீங்கள் ஃபோட்டோ பார்க்கும்போது இந்த வியூ தான் வரும், புரியுதா? ஸோ இப்படி தான் வியூ வரும் நீங்கள் ஃபோட்டோ பார்க்கும்போது. அதனால் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஓகே, கலர் சூப்பராக இருக்குல்ல? டிசைனை பாருங்க. இது ஒரு செம்பருத்தி பூ இருக்குல்ல, அந்த மாதிரியான டிசைன் நினைக்கிறேன். நல்லா இருக்கு.
ஆனால் ஒன்றில் கூட நாலு கலர் இப்படி இல்லை, எல்லாத்துலேயுமே அஞ்சு ஆறு இப்படி தான் இருக்கு. ஸோ நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு நான் அப்டேட்டும் தர்றேன். என்னென்னா, இதை நீங்கள் பை பண்ணுறீங்க, ஐம்பது சாரி எடுக்கிறீங்க, ஒரு ஆறு ஏழு சாரி இருக்குது, அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் தாராளமாக. பிஸ்னஸில் இன்னும் உங்களுக்கு என்னென்ன வகையில எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ எல்லா விதத்துலையுமே நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஸோ ஏதோ கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நின்று போயிடும், நஷ்டமாக போயிடும் அப்படின்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இது ஓடலையா தந்துட்டு நீங்கள் வேறு சாரியை மாற்றிக்கோங்க. உங்களுக்கு எல்லா வகையிலையும் நான் சப்போர்ட்டாக இருப்பேன். அதே மாதிரி இதுக்கப்புறம் வரப்போகிற அப்டேட் என்னன்றதை இப்போ நான் சொல்லிடுறேன், கொஞ்சம் இருங்க. இவ்வளோ தூரம் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்றதுனால இதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்னென்னா, தாஜ்மஹால்னு வர்ற இந்த கம்பி சாரீஸ், அதாவது ஃபிரோசா அந்த மாதிரியான மாடல் இருக்குல்ல, இது ஃபிரோசா, இது தாஜ்மஹால், ரெண்டு மாடலுமே அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். இவ்வளோ தூரம் நீங்கள் பொறுமையாக பார்த்துருப்பீங்கல்ல, அதுக்காக இதை நான் சொல்கிறேன். இந்த டிசைன் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரிக்கல் டிசைன் மாதிரியும் இருக்கும், ஃப்ளோரல் டிசைன் மாதிரியும் இருக்கும், ரெண்டுமே இருக்கு இதில். சூப்பராக இருக்கும் சாரி பார்க்குறதுக்கு. சரிதா, சூப்பராக இருக்குல்ல, ஃப்ளோரல் மாதிரியும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா லீஃபோடைய ஒரு பேட்டர்ன் மாதிரி நல்லா இருக்கும். ஓகே, லாஸ்ட் இது மட்டும்தான். அருமையாக இருக்கும் டிசைன் பார்க்க. ஃபேமஸாக அதிகமாக என்னென்ன டிசைன்லாம் போகுமோ அதை மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் உங்கள்ட்ட கேட்டு தான் எடுத்திருக்கேன். அதிகமாக உங்ககிட்ட என்ன கலெக்ஷன்ஸ் போகுது அப்படின்றத பார்த்து அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் இந்த மாதிரியான டிசைன்லாம் அனுப்பியிருந்தாங்க. அதை வச்சு தான் நம்ம இது எல்லாமே பை பண்ணியிருக்கோம். நான் கூட நினைச்சேன் சும்மா செல்லாகாததை கூட போட்டிருக்கலாம் அப்படின்னு. ஆனால் அவங்க டிசைன் அனுப்புனது எல்லாமே வந்து அக்யூரேட்டாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் யோசிக்கவே இல்லை, மொத்தமாக எடுத்துட்டோம். ஓகே, ஃபுல்லாக எல்லா கலெக்ஷன்ஸும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் சொன்னது போல அடுத்ததாக இந்த அப்டேட் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஆனால் இந்த அப்டேட்டுக்காக நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு நாலு அஞ்சு நாள் வெயிட் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணிடுவேன். Okay, thank you friends.